அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வர சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிற்கான வைகாசி விசாக ther thiruvila பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்தி இரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று ரத விநாயகர் பூஜையுடன் மற்றும் ஆயக்கால் பூஜையுடன் இந்த நிகழ்வு ஆரம்பமாகிறது. முப்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று அருள்மிகு பத்ரகாளியம்மன் கொடியேற்றம். எட்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று அருள்மிகு பத்ரகாளியம்மன் கல்யாண உற்சவம் மற்றும் திருத்தேரோட்டம் நடைபெறுகிறது. பதிமூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று உற்சவ கிராம சாந்தி. பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று அருள்மிகு செங்கோட்டு வேலவர் அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் கொடியேற்றம் நடைபெறுகிறது. பதினேழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று திருமலையில் அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் கொடியேற்றம் நடைபெறுகிறது. இருபத்து ஒன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று திருத்தேர்களுக்கு தேர்கலசம் வைத்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று அர்த்தநாரீஸ்வரர் அருள்மிகு செங்கோட்டு வேலவர் திருக்கல்யாண உற்சவம் மற்றும் அர்த்தநாரீஸ்வரர் பரிவாரங்களுடன் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். இருபத்து மூன்று ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று அருள்மிகு ஆதிகேசவ பெருமாள் திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். இருபத்து ஐந்து ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருத்தேர் வடம் பிடித்து அனைத்து தேர்களும் நிலை சேர்கிறது. அன்று நடராஜர் தரிசனம் மற்றும் கொடியிறக்கமும் நடைபெறுகிறது. இருபத்து ஆறு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று வசந்தோற்சவம் நடைபெறுகிறது. இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் பரிவாரங்களுடன் திருமலைக்கு எழுந்தருளுகிறார். இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் பங்கு கொண்டு இறைவனது அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.